எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் இரு திணை அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இரு திணைகள் அப்படின்னா ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணை அப்படின்னா மனிதர்கள் மற்றும் சிந்திக்கக்கூடிய ஆறு அறிவு உள்ள எல்லாமே உயர்திணையாக கருதப்படுகிறது. அக்ரிணை என்பது மனிதருக்கு கீழே உள்ள உயிரினங்கள் மற்றும் உயிரற்றவைகள், இது எல்லாமே அக்ரிணை என்று கருதப்படுகிறது. உதாரணத்திற்கு மனிதர்கள் அப்படின்னா உயர்திணை சொல்லலாம். மனிதர்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் ஒரு ஆறு அறிவு கொண்டதாக இருக்கிறது, அதனால் உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். அக்ரணை அப்படின்றது ஐந்து அறிவு, நான்கு அறிவு, மூன்று அறிவு, இரண்டு அறிவு, ஒரு அறிவு, ஏன் உயிர் அற்றவைகளாக கூட இருக்கலாம். அப்போது உயர்திணை அக்ரிணை அப்படின்றது இரு திணைகள் என்று அழைக்கப்படுகிறது. புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போது இரு திணைகளுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று ஐம்பால், அடுத்தது பால் பகுப்புகள், அடுத்தது மூவிடம். மூவிடத்தில் தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்லிட்டு மூணாக பிரிப்பாங்க. மூவிடம் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தன்மை ஒரு நிலை பன்மை, முன்னிலையில் ஒருமை பன்மை, படர்க்கையில் ஒருமை பன்மை, இந்த மாதிரிலாம் வரும். இதை பற்றி ஃபுல்லாகவே படிச்சிட்டோம் அப்படின்னா பேசிக்காக கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இருத்திணை முடிஞ்சுது. இன்னும் ஒரு சில பகுதிகள் வந்து மற்ற புத்தகங்களில் இருக்குது. முதல்ல நம்ம இந்த பேசிக்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாம் கம்ப்ளீட். எதுங்க இருத்திணை கிட்டத்தட்ட எல்லாமே கம்ப்ளீட். ஓகே, ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இரு திணைகள் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆறு அறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும் அக்ரிணை என்றும் வழங்குவர். அப்போ என்னங்க, ஆறு அறிவு இருக்குதா, அந்த மக்களை வந்து நம்ம உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் தான் சிந்திக்கக்கூடிய மற்றும் சிந்தித்து செயல்படக்கூடிய உயர்வான ஒரு உயிரினம். அதனால் உயர்திணையில் கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. மற்றவைகள், மற்றவைகள்னால் மற்ற உயிரினங்கள், உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அக்ரிணையில் கொண்டு போய் வச்சுருக்கோம். அப்போ புரிஞ்சுதுங்களா? சரி, அக்ரிணை அப்படின்றது அழ்திணை என்றும் அழைக்கலாம். அக்ரிணை என்பதை அழ்திணை என்றும் அழைக்கலாம். இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக ஐம்பால் அப்படின்னு சொல்கிறோம். ஐம்பால்னால் இது எப்படி பிரிக்கிறோன்னா, மொத்தம் ஐந்து பால்களை கொண்டு உயர்திணையையும் அக்ரணியும் பிரித்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ ஐம்பால் அப்படின்றதுலையே நல்லா பாருங்கள், உயர்திணைக்கு ஒரு மூன்று பால், உயர்திணைக்கு ஒரு மூன்று பால் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அக்ரிணைக்கு ஒரு இரண்டு பால்கள் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, உயர்திணைக்கு ஆண் பால், பெண் பால், பலர்பால் என்று மூன்று பால்களாக பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அக்ரிணையை பொறுத்த வரைக்கும் ஒன்றன் பால், பலவின் பால் என்று இரண்டு பிரிவுகளாக பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். சரி, இதில் பாருங்கள், உயர்திணையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் வருதா, இது எல்லாமே மூணு சேர்த்து நம்ம உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அக்ரிணை பொறுத்த வரைக்கும் ஒன்றன் பால், பலவின் பால் வருதா, இந்த ரெண்டு சேர்த்து நம்ம அக்ரிணை அப்படின்னு சொல்கிறோம். மொத்தமாக மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு பால்களை கொண்டது தான் இந்த திணையின் உட்பிரிவு.
அப்போ பால் அப்படின்னா திணையின் ஒரு உட் உட்பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ பால் என்றால் பகுப்பு அல்லது பிரிவு என்றும் அழைக்கலாம். சரிங்களா? என்னங்க பால் அப்படின்னா பகுப்பு மற்றும் பிரிவு. இப்போ ஆண் பால் பெண் பால்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பால் இனத்தை பிரித்து பகுப்பாக பிரிப்பாங்க அல்லது பிரிவாக பிரித்து வச்சுருப்பாங்க. அப்போ பால்னா பிரிப்பு. இது ஐந்து வகைப்படும். சரிங்களா? ஐம்பால் ஐந்து வகைப்படும். ஓகே, கொஷின் ஏரியா இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உயர்திணையில் மொத்தம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது, அக்ரணியில் மொத்தம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஷின் ஏரியா. சரி, நாம் முன்னாடி பார்த்துருந்தோம் அந்த உயர்திணை மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருந்தாங்க. அந்த மூன்று பிரிவுகளில் இருக்கக்கூடிய பால் பகுப்புகள் என்னென்ன? இதில் பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். இப்போ ஆண்பாலை எப்படி குறிப்பிடுவார்கள் அப்படின்னா பாருங்கள், அந்த சொல்லினுடைய விகுதியை பார்க்கணும். விகுதியில் அன் ஆண் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது உயர்திணைக்குரிய ஆண்பால் பகுப்பு அப்படின்னு சொல்கிறோம். என்னங்க? உயர்திணைக்குரிய ஆண்பால் பகுப்பு அன் ஆண் அப்படின்னு முடியும். எக்ஸாம்பிள் வீரன், அண்ணன், மருதன். பாருங்கள், இந்த வீரன் அண்ணன் முடியுதா? அண்ணன்லேயே லாஸ்ட்டு விகுதி எதில் முடியுது? அன், மருதன், அண்ணில் முடியும். அண்ணில் முடியும், ஆணில் முடியும். இதுக்கு பேர் ஆண்பால். அடுத்தது பெண்பால். இதில் பாருங்கள், இதனுடைய விகுதி அல் ஆள் அப்படின்னு முடியும். உதாரணத்திற்கு மகள், அரசி, தலைவி இப்படி முடிஞ்சதுன்னா பெண்பால். அடுத்தபடியாக பலர்பால். பலர்பால் பொறுத்த வரைக்கும் இதனுடைய விகுதி அர், ஆர் அப்படின்னு முடியும். உதாரணம் மக்கள், பெண்கள், ஆடவர். இவ்வாறு இதனுடைய விகுதி முடிந்தால் அதற்கு பெயர்தான் பலர்பால் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ அர், ஆர் அப்படின்னு முடியுது இல்லையா, பலர்பால். அர் அப்படின்னு முடிஞ்சதுன்னா உதாரணத்திற்கு வந்தனர். ஆர்னு முடிஞ்சதுன்னா பேசுபவர், அர் அல்லது ஆர் அப்படின்னு முடியும். புரியுதுங்களா? இதுதான் இதற்கான எடுத்துக்காட்டு. இப்போ அடுத்தபடியாக அக்ரணிக்குரிய பால் பகுப்புகள். அக்ரணிக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஒன்றன் பால், இன்னொன்று பலவின் பால். இப்போ அக்ரணியில் ஒன்றனை பற்றி குறிப்பிடுவதற்கு ஒன்றன் பாலை பயன்படுத்துகிறோம். அதாவது யானை, புறா, மலை, இந்த மாதிரி சிங்குலரில் வரக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நம்ம என்னென்னு பண்ணுறோம், அக்ரணியில் ஒன்றன் பாலுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கிறோம். ஒன்றன் என்னங்க, யானைனா ஒரு யானை தான், புறானா ஒரு புறா தான், மலைனா ஒரு மலை தான். புரியுதுங்களா? இப்போ அதுவே அக்ரணியில் பலவற்றை பற்றி குறிப்பிடும் பொழுது நம்ம பலவின் பாலை பயன்படுத்தி ஆகணும். உதாரணத்திற்கு பசுக்கள், மலைகள், புறாக்கள், யானைகள். இறுதியில் இந்த கல் விகுதியானது வரும். கல் அப்படின்னா என்னங்க, நிறைய இருக்கிறத நம்ம கல், அதாவது ப்ளூரலில் சொல்லுவோம். சரிங்களா? பசுனா ஒரு பசு, பசுக்கள். கல் விகுதி வந்துட்டாவே நிறைய பசுக்கள், இரண்டு, மூன்று, ஐந்து, எத்தனை வேணாலும் இருக்கலாம், இரண்டுக்கும் மேற்பட்டது கூட இருக்கலாம். மலைகள், இதுவும் பாருங்கள் கல் விகுதி வந்துள்ளது. புறாக்கள், யானைகள். இவ்வாறு அக்ரணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு பால்களாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றன் பால், இன்னொன்று பலவின் பால். ஒன்றை பற்றி குறிப்பிடக்கூடியது ஒன்றன் பால், எடுத்துக்காட்டு யானை, புறா, மலை. பல பலவற்றை பற்றி குறிக்க பயன்படுத்தப்படுவது பலவின் பால், எடுத்துக்காட்டு பசுக்கள், மலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உயர்திணைக்குரிய பால்கள் மூன்றும் ஆண் பால், பெண் பால், பலர்பால். அக்ரணைக்குரிய பால் இரண்டும் ஒன்றன் பால், பலவின் பால். மொத்தம் ஐந்து பால்களை உடையது. புரிஞ்சுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மூவிடம். மூவிடம்னா நம்ம நினச்சக்கூடும் பிளேஸ் அப்படின்னு நினச்சிக்குவோம். அது பிளேஸ் கிடையாதுங்க. இது வந்து பிளேஸ் கிடையாது. மூவிடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். தன்மைனா தன்னை பற்றி சொல்லுகிறது. முன்னிலைனா நாம் ஆப்போனண்ட்டுக்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட நம்ம சுட்டி காமிச்சு பேசுகிறது. படர்க்கை அப்படின்னா தேர்ட் பர்சனை பற்றி நம்ம பேசுகிறது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். இதில் பாருங்கள், ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. இந்த டேபிள் என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இடம், பெயர் மற்றும் வினை, எடுத்துக்காட்டு. இங்கே ஒருமை, பன்மை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு பிரித்து கொடுத்துருப்பாங்க. தன்மை அப்படின்னா தன்னை பற்றி பேசுபவர், முன்னிலை அப்படின்னா அதனை கேட்பவர் அல்லது முன் இருப்பவர், படர்க்கை அப்படின்னா தேர்ட் பர்சன் அல்லது பேசுபவருக்கும் கேட்பவருக்கும் இடையில் மூன்றாவது நபரை குறிக்கக்கூடியது. அதாவது பேசுபவரும் அல்ல கேட்பவரும் அல்லாத மூன்றாவது நபரை குறிக்கக்கூடியது, தேர்ட் பர்சனை குறிக்கக்கூடியதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்களா? இப்போ அடுத்து பாருங்கள். இப்போ தன்மை அப்படின்னா இங்கே பெயர், அடுத்தபடியே வினை பார்ப்போம். முன்னிலை அப்படின்னா ஃபஸ்ட்டு பெயர், வினைகள் பார்ப்போம். படர்க்கை அப்படின்னாலும் பெயர், வினைகளை பார்ப்போம். இங்கே பெயர் அப்படின்னா சாதாரணமாக வரக்கூடிய பெயர்கள் தான். நான், நீ, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, இதுதான் பெயர். வினைனா ஒரு செய்கின்ற செயல் அல்லது ஒரு வேலை, அதுதான் வினை. சரிங்களா? அந்த செய்வினை சொல்கிறாங்க இல்லையா, நமக்கு ஏதோ ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்கப்பா அந்த மாதிரி. இப்போ தன்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெயரும் வரும், வினைகள் வருமா, அதே போல் ஒருமையும் வரும், பன்மையும் வரும். அப்போ தன்மையில் பெயர் வினை வரும், ஒருமை பன்மை வரும். அதே போல் முன்னிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெயர் வரும், வினைகள் வரும், ஒருமை பன்மை வரும். படர்க்கை எடுத்துக்கிட்டிங்கனாலும் பெயர் வினை வரும், ஒருமை பன்மை வரும். இதில் ஒருமை பன்மை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நானாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே நடுவில் ஒரு க்ரீன் கலரில் ஒரு டிவைடர் போட்டு வச்சுருப்பேன், தெரியுதுங்களா இந்த இடத்துல? அப்போது அந்த டிவைடருக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே ஒருமை, டிவைடருக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே பன்மை. சரி, பார்த்துடலாங்களா? Very good. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தன்மை. தன்மைனா பேசுபவர் அல்லது தன்னை பற்றி கூறுபவர். இதில் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை பெயர்கள் நான், யான், இந்த ரெண்டுமே ஒருமை. என்ன ஒருமை? தன்மை ஒருமை, தன்மை ஒருமை. சரி, அதுவே பன்மையில் சொல்லும் பொழுது நாம், யாம் அப்படின்னு சொல்லுவோம். நாம், யாம். இப்போ எது என்ன சொல்லலாம்? தன்மை பன்மை, நாம் யாம். அதே ஒருமைனா நான், யான். புரிஞ்சுதுங்களா? இப்போ தன்மையிலேயே வினைகள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா வந்தேன், அது ஒருமை. வந்தோம் அது பன்மை. வந்து என்னன்னது, ஒரு செயலை செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. வந்தோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு செயலை பண்ணி முடிச்சிருக்கிறோம். என்ன பண்ணியிருக்கிறீங்க? அவ்வளோ தூரம் நடந்து வந்தோம், பள்ளிக்கு வந்தோம், கோவிலுக்கு வந்தோம். அப்போது ஒரு செயலை செய்தார்கள். யார்? பன்மையில் சொல்கிறாங்க, ஒரு கூட்டமாக கேங்காக சொல்கிறாங்க. அடுத்தபடியாக முன்னிலை. முன்னிலை அப்படின்னா முன் இருப்பவர் அல்லது பேசுவதை கேட்பவர், அதுதான் முன்னிலை. நமக்கான ஆப்போனண்ட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் முன்னிலை. அப்போ முன்னிலை பெயர்கள் பொறுத்த வரைக்கும் ஒருமை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீ, நீர், நீவீர் அப்படின்னா இதெல்லாம் ஒருமை. அதே முன்னிலை பெயர்களில் பன்மை பார்த்தோம்னா நீங்கள், நீங்கள் அப்படின்றத பயன்படுத்தும். ஆனால் ஒரு சில இடங்களில் ஒரே ஒரு மனிதரை மட்டும் நம்ம என்னென்னு பயன்படுத்துவோம், நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஹையர் அஃபீஷியல்ஸ், ஒரு கலெக்டர் நடந்து வந்துட்டுருக்கிறாரு, அவர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறோம், நீங்கள் தான் இந்த ப்ராப்ளம் எப்படியாவது சால்வ் பண்ணி தரணும். அப்போ நீங்கள் அப்படின்னா ரெண்டு கலெக்டர் நின்றுருப்பாங்க, இல்லை மூணு கலெக்டர் நின்றுருப்பாங்களா? இல்லை, நீன்னு சொல்ல முடியாது, அது மரியாதை குறைவாக இருப்பார் இருக்கிறதுனால நீங்கள், நீங்கள் தான் இதை ஏதாவது பண்ணி தரணும் சார். நீங்கள் அப்படின்னா ஒருத்தரை தான் குறிப்பிடுது. ஆனால் இடம், பொருள், ஏவல் காலத்திற்கேற்றாற்போல் நீங்கள் என்பது பொருள் மாறக்கூடியது. நீங்கள்னால் ரெண்டு மூணு கலெக்டர் கிடையாது, ஒரே ஒருத்தர் தான். அது மரியாதைக்காக நீங்கள் என்று பயன்படுத்துகிறோம். அதுக்காக அது பன்மை எடுத்துக்கூடாது. சில இடங்களில் பன்மையில் பயன்படுத்துவோம். புரியுதுங்களா? அடுத்து அதே முன்னிலை வினைகள் பற்றி பார்க்கும் பொழுது ஒருமை அப்படின்னா நடந்தாய், வந்தீர். அதே பன்மைனா சென்றீர்கள். புரியுதுங்களா? அடுத்தது படற்கையில் பெயர்கள் அவன், அவள், அவர், அது. அதே பன்மைனா அவை. அவைன்னு என்னங்க? நிறைய உயிர் உள்ளவையாக இருக்கலாம், உயிரற்றவையாக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பாருங்க, அவன் ஆண் பாலை குறிக்குது, அவள் பெண் பாலை குறிக்குது, அவர் ஒரு மரியாதைக்குரிய ஆண் பாலை குறிக்குது, அது அதுனா ஒரு எருமை மாடாக இருக்கலாம், ஒரு கல்லாக இருக்கலாம், பாறையாக இருக்கலாம். It can be anything. அடுத்தபடியாக பன்மையில் பாருங்கள், அவை. அது எருமை மாடு கூட்டங்களாக இருக்கலாம், புறாக்களாக இருக்கலாம், குருவிகளாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது மனுஷன் கிடையாது, அவை. சரிங்களா? ஒரு பத்து எருமை மாடு நிற்கிதுன்னா அவைன்னு சொல்லலாம். இதே பத்து மனிதர்கள் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் அப்படி தான் சொல்லணும், அவைகள் சொல்லக்கூடாது. ஏன்னா கொஷின் ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒருமை பன்மை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வேறுபடுத்தி கொஷின்ஸ் கேட்பாங்க. புரியுதுங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அட்டன் பண்ணுங்கள். அடுத்தபடியாக படற்கையில் பொறுத்த வரைக்கும் படற்கைன்னா என்னென்னு சொல்லிடுறேன். தேர்ட் பர்சனை குறிக்கிறது. படற்கைனா தேர்ட் பர்சன். படற்கை வினைகளை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், அவ்வளோதான். இது எல்லாமே மனுஷனை குறிக்கக்கூடிய உயர்திணை. என்னங்க? வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள். அதுவே அக்ரிணையில் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பறந்தது அப்படின்னா இது ஒருமை, பறந்தன அப்படி கொடுத்தா பன்மை. அப்போ இது ரெண்டுமே என்னங்க? அக்ரிணை. அக்ரிணையில் என்ன வருது? ஒருமை பன்மை வருதா? பறந்தது, குருவி பறந்தது. அதே குருவிகள் அப்படின்னு போட்டிருந்தா குருவிகள் பறந்தன. இப்போ வந்தான் ஒருமை, சென்றால் ஒருமை, படித்தனர் பன்மை, பேசினார்கள் பன்மை. அப்போ இங்கே ஒரு கோடு போட்டலாமா? போட்டலாமே. அப்போது இது ஒருமை, இது பன்மை. ஒருமை பன்மைனா தெரியும்ல. ஒருமைனா நீ, நீ அப்படின்னு பேசுவோம். நீங்கள் அப்படின்னா அது பன்மை. புரியுங்களா? சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் படிச்சிருப்போம். அதே விஷயம் தான் இங்கே வருதே தவிர படிக்க புதுசாலாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு அப்படியே ரிமெம்பர் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. அதனால் நல்லா ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. தன்மையில் பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லக்கூடாது. இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். மூவிடம் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். மூவிடம் தன்மை முன்னிலை படற்கை. தன்மை முன்னிலை படற்கை. தன்மை அப்படின்னா தன்னை பற்றி கூறுவது. முன்னிலை அப்படின்னா பேசுபவரை கேட்பவர். படற்கை அப்படின்னா தேர்ட் பர்சன். அப்போது தன்மை முன்னிலை படற்கை பொறுத்த வரைக்கும் தன்மையில் பெயரும் வரும், வினைகளும் வரும். முன்னிலையில் பெயர்களும் வரும், வினைகளும் வரும். படற்கையில் பெயர்களும் வரும், வினைகளும் வரும். வினை அப்படின்னா ஒரு செயல் அல்லது வேலை. இப்போது தன்மை பெயர்களில் ஒருமை பன்மை வரும். தன்மை வினைகளில் ஒருமை பன்மை வரும். முன்னிலை பெயர்களில் ஒருமை பன்மை வரும். முன்னிலை வினைகளில் ஒருமை பன்மை வரும். படற்கையில் பெயர்களில் ஒருமை பன்மை வரும். படற்கை வினைகளில் ஒருமை பன்மை வரும். அவ்வளோதாங்க விஷயம். ரொம்ப கிளியராக இருக்குது இல்லைங்களா? இவ்வளோ தான் விஷயம். கொஷின் கேட்டாங்கன்னா தன்மையில் தன்மையில் வினையில் ஒருமை பன்மை எதுன்னு கேட்கலாம். முன்னிலையில் ஒருமை பன்மை கேட்கலாம். படற்கையில் ஒருமை பன்மை கேட்கலாம். அது என்னென்ன எப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே போல் உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனைன்றதையும் பார்த்துக்கோங்க. மேபி உங்களுக்கு உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் மூன்று. ஆண்பால் விகுதி எப்படி முடியும்? அன் ஆண். பெண்பால் விகுதி எப்படி முடியும்? அல் ஆள். பலர்பால் விகுதி எப்படி முடியும்? அர் ஆர். இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்பாங்க. பல தடவை கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போது இருத்திணை என்றால் உயர்திணை அக்ரிணை. ஐம்பால் என்றால் ஐந்து பிரிவுகளாக கொண்ட ஒரு பிரிவு. அப்போ பால் என்றால் பகுப்பு அல்லது பிரிவு என்று பொருள். இது ஐந்து வகைப்படும். உயர்திணைக்கு மூன்று பிரிவுகளாக ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்றும், அக்ரிணைக்கு இரண்டு பால்களாக ஒன்றன் பால் பலவின் பாலாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. புரியுதுங்களா? ரொம்ப எளிமையாக இருக்குது. இங்கே ஒரு சில மாதிரி வினாக்கள் கொடுத்துருக்கேன், பார்த்துடலாம். இப்போது கொஷின் நம்பர் ஒன், இருத்திணைகள் என்பவை எது எதுங்க? ஆப்ஷன் ஏ உயர்திணை, அக்ரிணை, உயர்திணை. இது உயிர்த்திணைன்னு போட்டிருப்பேன், இதை பார்த்துடாதீங்க, தவறு. அப்போ ஆப்ஷன் பி மற்றும் சி மட்டும்தான் ரைட்டு. ஆப்ஷன் பின்றது அக்ரிணையும் சி உயர்திணையும். புரியுதுங்களா? நல்லா பாருங்கள், உயர்திணைக்கு பதிலாக உயிர்னு கொடுத்துருப்பேன். சில பேர் அர்ஜுன் என்ன பண்ணுவாங்க, தப்பாக அடிச்சிருவாங்க, நல்லா பாருங்கள். Option D is the correct answer. Question number two, அக்ரிணையை இவ்வாறும் அழைக்கலாம். எவ்வாறு? ஆப்ஷன் பி அல்திணை என்றும் அழைக்கலாம். அல்திணை நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். கொஷின் நம்பர் த்ரீ, உயர்திணையில் மூன்று பிரிவுகளை தேர்ந்தெடு. எது எதெல்லாம் உயர்திணை அப்படின்னா பாருங்கள், ஆண்பால், பெண்பால், பலர்பால். இது மூணு என்னங்க உயர்திணையின் மூன்று பிரிவுகள். மற்ற ரெண்டும் அக்ரிணை. எது? பலவின் பால், ஒன்றன் பால். சரிங்களா? ஆன்சர் ஒன்று ரெண்டு அஞ்சு. கொஷின் நம்பர் ஃபோர் பாருங்கள், பின்வருவனற்றுள் எது அல்லது எவை அக்ரிணை அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பலர்பால். மற்றதெல்லாம் ஒன்றன் பால், இது அக்ரிணை. பலவின் பால், இது அக்ரிணை. ஏ மற்றும் பி இது ரெண்டுமே அக்ரிணை. அக்ரிணை எதுன்னு கேட்டிருந்தா இது ஓகே. ஆனால் அக்ரிணை அல்லன்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ எது உயர்திணைன்னு கண்டுபிடிக்கணும். எது உயர்திணைன்னு கண்டுபிடிச்சாலே எது அக்ரிணை அல்லன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பலர்பால், ஏன்னா இதை வந்து மனிதர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய உயர்திணையில் வருவது. கொஷின் நம்பர் ஃபைவ், அக்ரிணையின் பிரிவுகள் எத்தனை? எத்தனை பிரிவு? ரெண்டே ரெண்டு தான். என்னங்க? ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. கொஷின் நம்பர் சிக்ஸ், உயர்திணைக்குரிய ஆண்பால் பகுப்புகள் என்பது எது? உயர்திணைக்குரிய ஆண்பால் பகுப்புகள் என்னங்க? எது வரும்? அர், ஆர், அன் மற்றும் ஆண், இவை அனைத்தும். Option D correct answer. இவை அனைத்துமே வரும். புரியுதுங்களா? கொஷின் நம்பர் செவன், பெண்பாலுக்குரிய உயர்திணை என்பது எந்த விகுதியில் முடியும்? பெண்பாலுக்கு எந்த விகுதியை கொண்டு முடியும்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், அல் அப்படின்னா பெண்பால் வந்தவள், ஆள் அப்படின்னா சென்றாள், அர் அப்படின்னா வந்தவர். இது பெண்பாலை குறிப்பது அல்ல. அப்போ ஆன்சர் டி, ஏ மற்றும் பி இரண்டும். ஏ மற்றும் பி இரண்டும் அப்படின்னா டி தான் answer. D is the correct answer. Question number eight பாருங்கள், பலர்பாலுக்குரிய விகுதியை தேர்ந்தெடு. பலர்பால், பலர் என்னது? உயர்திணையை குறிப்பது. பலர் அப்படின்னா அதில் ஆணும் இருக்கலாம் அல்லது பெண்ணும் இருக்கலாம். சரிங்களா? அல்லது ஆண் பெண் இணைந்து இருவரும் ஒரு கூட்டமாக இருக்கலாம். அப்படி இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் பலர் பால் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதுக்கான விகுதி ஆள் அப்படின்னா வருமா? வந்தால். வந்தால் மட்டும்தான் வருது. அப்போ ஒரு பெண்ணை பற்றி தான் இது குறிப்பிடுகிறது. ஆண் வரலையே, ஆண் வரலையே, ஆண் வரணும். அல் அப்படின்னு ஒரு விகுதி முடிஞ்சால் வந்தவள், இதுவும் ஒரு பெண் அப்படின்ற பாலினத்தை மட்டுமே குறிக்கிறது. ஆணை காணமே. சரி, மூணாவது பார்க்கலாம். அர் அப்படின்னு முடிஞ்சிருக்கு அப்படின்னா வந்தனர். அர் முடியுதா? சென்றனர். அர் முடியுதா? மகிழ்ந்தனர். அர் உண்டனர், பேசினர், விளையாடினர். எப்படிங்க இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இதில் என்னங்க, இதெல்லாம் ப்ளூரலில் வரக்கூடிய விஷயங்கள். ப்ளூரல்னால் எல்லாம் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஆணும் பெண்ணும் இணைந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இருக்கலாம். அப்போது வந்தனர் அப்படின்னா அதுக்குள்ளே என்ன சொல்கிறது, ஆணோ பெண்ணையோ குறிக்காது, வயசையோ மூத்தவங்களையோ குறிக்காது. வந்தனர் அப்படின்னா ஒரு கேங்கை குறிக்குது, அதுதான் பலர்பால். அப்போ இதில் ஆணும் இருக்கலாம், பெண்ணும் இருக்கலாம், ஆணும் பெண்ணும் இணைந்தும் இருக்கலாம், சிறுவர்கள் இருக்கலாம், பெரியவர்கள் இருக்கலாம். ஓகே, அடுத்தது நான்காவது ஆப்ஷன் ஆர். உண்டார், மகிழ்ந்தார், படித்தார். இது ஒருமையில் வரக்கூடியது. சரிங்களா? ஒருமை ஒருமை அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு கூட்டமாக பலர்பாலை குறிப்ப குறிக்கவில்லை. உண்டார் அப்படின்னா இது ஆணை குறிக்குதா பெண்ணை குறிக்குதான்னு சொல்ல முடியாது. உண்டார் அப்படின்னா இப்போ வகுப்பறையில் ஆசிரியர் உண்டார், வகுப்பறையில் ஆசிரியை உண்டார், இந்த மாதிரி சொன்னோம்னா உண்டார்ன்றது வராது, மகிழ்ந்தார் என்பதும் வராது, படித்தார் என்பதும் வராது. அப்போ ஆன்சர் is என்னங்க, மூன்றாவது அர் விகுதி வரும். ஆன்சர் அர் விகுதி வரும். நல்லா படித்து பார்த்துட்டு போடுங்க. கொஷின் நம்பர் நைன், உயர்திணையில் பன்மையை தேர்ந்தெடுக்கவும். உயர்திணை அப்படின்னா மனுஷங்களை பற்றி குறிக்கக்கூடியது, அது பன்மை. பன்மைனா ப்ளூரல். சரி, நம்பர் ஒன் நான் அப்படின்னா தன்மை பற்றி குறிக்கக்கூடியது. இது பன்மையா? பன்மையில் வருமா? இல்லை, வராது, அது ஒருமையில் தான் வரும். ரெண்டாவது நாம் அப்படின்னா நாம், நான், நீ, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய யார் வேணாலும் இருக்கலாம், நாம். அப்போ இது பன்மையில் தான் முடியுது. அப்போ ரெண்டு ஆன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. மூணாவது பாருங்கள், யாம் அப்படின்னா தன்மை, தன்னை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இது சிங்குலர், இது வராது. நீங்கள் அப்படின்னா இது பன்மை. நீங்கள்னா ஒருத்தராக இருக்கலாம், ஒருத்தருக்கு மேற்பட்டவர்களாக, ஏன் நூறு பேராக கூட இருக்கலாம். நீங்கள் அப்படின்னா அது பன்மை. அப்போ ஆன்சர் ரெண்டும் வரும், நாலும் வரும். Answer is two and four is the correct answer. அப்படி தானே? அப்படி தான். லாஸ்ட் கொஷின், தவறான இணை எது? தவறான இணை எது? கான்செப்ட் என்னென்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சில பேர் வந்து மிஸ்மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் எது தவறுன்றதை கண்டுபிடிக்கணும். நம்பர் ஒன், அதாவது ஏ, நீர் அப்படின்னா முன்னிலை, இது சரியா? சரிதான். நீர் அப்படின்னா நீங்கள் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே வரும். அவன் படர்க்கை வினைன்னு கொடுத்துருக்காங்க. படர்க்கை வினை, வினைனா ஒரு செயலை செய்வது. அவன் அப்படின்ற ஒரு வார்த்தை மொட்டையை நிற்கிது. என்ன செய்தான்? படித்தானா, தூங்கினானா, சாப்பிட்டானா, வந்தானா, சென்றானா, இந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணல. அப்போது வினைன்றது பேர் இதில் வரக்கூடாது, வினையே வரக்கூடாது. சரி, அப்போ இது தவறான ஒரு இணை என்பது கண்டறியப்பட்டது. மூணாவது நான், நான் அப்படின்னா தன்மை, புரியுதுங்களா? அப்போ இது சரிதான். அடுத்தது பேசினார்கள், பேசினார்கள் இது படர்க்கை பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, படர்க்கை பெயர் கிடையாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். என்ன பண்ணியிருக்காங்க? பேசியிருக்காங்க. பேசினாவே ஒரு செயல் தான், தூங்குனா கூட ஒரு செயல் தான். அப்போது என்ன பண்ணால் ரைட்டாக வரும்? இந்த வினை இங்கே வந்திருக்கணும். என்ன மாதிரி வந்திருக்கணும்? படர்க்கை வினை அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ மேலே இங்கே ஒரு தவறு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அப்போ இது படர்க்கை பெயர்னு வந்திருக்கணும்.
புரியுதுங்களா? இப்போ மறுபடியும் சொல்கிறேன். நீர் முன்னிலை அப்படின்னா சரியான பேர், சரியான மேட்சிங். அவன் படர்க்கை பெயர் அப்படின்னு வந்திருந்தா சரி. நான் தன்மை, இதுவும் சரி. பேசினார்கள், ஒரு வினையை செய்துள்ளார்கள் அப்படின்னா இதுக்கு பேர் படர்க்கை வினை. இதை அடிச்சுட்டு படர்க்கை வினை அப்படின்னு போட்டால் எல்லாமே சரி. ஆனால் அவன் என்ன கேட்டிருக்கான்? தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்கான். Answer B and D, B and D, இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி தாங்க நம்ம ஒரு கொஷினை பார்த்து பயப்படுறதுக்கு பதிலாக அதை படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக புரிஞ்சு ஆன்சர் பண்ணுறது ஒரு தனி கிக்கு. புரியாமல் பயந்து பயந்து ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா தெரிஞ்ச கொஷின்ஸ் கூட தெரிஞ்ச கொஷின்ஸ் கூட சீக்கிரமாக நம்மளை நம்மளே அறியாமல் ஒரு தவறு பண்ணிடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் படித்து தெளிவாக ஆன்சர் பண்ணுங்கள், பயப்பட வேணாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வகுப்பு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ஷேர் பண்ணுங்கள். எனிதிங் டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you so much. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய மாதிரி வினாக்கள்லாம் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு செஷன் வீடியோவை எடுத்து க்ரியேட் பண்ணி போட்டுடலாம். நன்றி. Thank you.